Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுது. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மார்கழியுடைய ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை. வீட்டில் செல்வம் அதிகரிக்கணும்னா நாளை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான விஷயங்கள் செய்தாலே போதும். அதே சமயம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யாமல் இருந்தாலே போதும், நமக்கு வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வம் அதிகரிக்கும். வீட்டில் செல்வம் அதிகரிக்கணுங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாக இருக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாளாக கருதப்படுது. அதுவும் மகாலட்சுமிக்குரிய சிறந்த நாளாக கருதப்படுது. அதில் மார்கழியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம். இந்த மாதத்தை தனுர் மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் நிறைய சிறப்பான நாட்கள் இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதில் ஒரு சிறப்பான நாள் தான். நாளை நாள் மார்கழியுடைய ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை. ஸோ பெண்கள் வீட்டில் செல்வம் அதிகரிக்கிறதுக்கு சமையலில் நாளை நாள் சில விஷயங்கள் வந்து செய்யணும். சமையலில் சில விஷயங்கள் செய்யும்போது அது உடல் ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி ரொம்ப நல்லது. அது எப்படி நல்லது, அது எந்த மாதிரி நல்லது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் செல்வம் அதிகரிக்க நாளை நாள் என்ன செய்தால் போதுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த சமையலுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சமையலுக்கு பின்னாடி நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு சமையல் பொருளுக்கு பின்னாடியும் ஆயிரம் பலன்கள் வந்து இருக்குது. உடல் ஆரோக்கியத்திற்கு சமையல் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. அதுவும் கிழமை திதியறிந்து சமைக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு இன்னும் அதிகமான பலன் வந்து இருக்குது. இந்தந்த நாளில் இது இது சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறத முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னா அவங்க பயனடைஞ்சதுனால தான் சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் சில விஷயங்களை நாம் செய்யணும். அதுவும் செல்வம் சேருவதற்காக உடல் ஆரோக்கியத்திற்காக செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
அதே போல் நாளை வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக எந்த திதியும் கிடையாது. நாளை நாள் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வந்து ஸ்பெஷலு. ஆக்சுவலி இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை செய்யாமல் கூட இருந்துடலாம். ஆனால் இதை செய்யாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு உடல்லையும் சரி மனதுலேயும் சரி ஒரு தெளிவு இல்லாமல் போகும். அந்த மாதிரி போகக்கூடாதுங்கிறதுனால தான் நாளை நாள் இந்த கிழமைக்கு இதை செய்யுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். வெள்ளிக்கிழமைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. நம்ம தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் இந்த பவர் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்ததே வெள்ளிக்கிழமை தான். சுக்கிரன் ஏன் நமக்கு ரொம்ப முக்கியமான கிரகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்கோர்ஸ் ரொம்ப முக்கியமான கிரகம். நம்ம வாழ்க்கையில சுபத்துக்கு காரணமாக இருக்கிறவர் சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரன் எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில எல்லாம் சுபமாக இருக்கும். சுக்கிரன் நமக்கு சப்போர்ட்டாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சுபமான வாழ்க்கை இருக்காது. வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். அது பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும். அதனால தான் வெள்ளிக்கிழமையாவது சில விஷயங்கள் நாம் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சுக்கிரனை நாம் நம்ம வசம் வைத்துக்கிட்டாவே நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கலாம். அதனால தான் வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கு. இப்போ தெரியுதா வெள்ளிக்கிழமை எதனால் முக்கியம்னு? எல்லா வெள்ளிக்கிழமையுமே வந்து முக்கியம்தான். அதில் மாதத்துக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு மாதம் பொறுத்து அமையும். அதில் இப்போ மார்கழியில் வர்றதுனால இது ஒரு ஸ்பெஷல் மாதம் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எப்படி மிஸ் பண்ணக்கூடாதோ அதே போல் மார்கழியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் மிஸ் பண்ணக்கூடாது. பொதுவாக வாரத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே மிகவும் மங்களகரமானதாக பார்க்கப்பட்டாலும் மார்கழியில் வரக்கூடிய ஐந்து வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப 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 மங்களகரமானதாக பார்க்கப்படுது. இந்த நாளில் நாளை நாள் செய்ய வேண்டிய சில செயல்கள் வந்து உங்களுக்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. அதுவும் பர்டிகுலராக உணவு முறையில் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் இப்போ சொல்ல போகிறேன், என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளைய வெள்ளிக்கிழமை மிகவும் விசேஷமான ஒரு திருநாள். நாளை நாள் வீட்டில் விளக்கேற்ற விட்டாலும் வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதை சமைக்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா நாளை நாள் விளக்கேற்றுறதை விட உணவு உண்றதுல இது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை மட்டும் சமைக்காமல் இருக்காதீங்க. நாளை வெள்ளிக்கிழமை இன்னும் உங்களுக்கு மங்களங்கள் வாழ்க்கையில் நிறைய சேருவதற்கு கல்லுப்பு இந்த மாதிரியான பொருட்கள் வந்து வாங்கலாம். கல்லுப்பு மட்டும் நாளை நாள் வாங்குவது இல்லாமல் கூட தயிர், அரிசி, நல்லெண்ணெய் இந்த மாதிரி சில பொருட்கள் வாங்கலாம். உங்களோட வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நாளைய வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய வீட்டில் தானியங்கள் பொருட்கள் நிறைந்து இருக்கும். அதனால் நாளை நாள் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கலாம்.
அப்புறம் உங்களுக்கு திருமணத்துக்கு நகை எடுக்கணும், இல்லை ஏதாவது விசேஷத்துக்கு நகை எடுக்கணும் அப்படின்னா கூட மார்கழி வெள்ளிக்கிழமை தங்கம் வாங்கலாம். அக்ஷய திருதியில் தங்கம் வாங்கினா சேரும்ல, அந்த மாதிரி மார்கழியில் தங்கம் வாங்கினா வெள்ளிக்கிழமை செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால் தாராளமாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். அதாவது தங்கம் வாங்கணுங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்க நாளை நாள் தங்கம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சேரும். அப்புறம் நாளை வெள்ளிக்கிழமை இப்போ தான் ரொம்ப முக்கியமானது சொல்ல போகிறேன், என்ன சமைக்கணுங்கிறது. ஆக்சுவலி நாளை நாள் சுக்கரஹோரை காலை அல்லது மாலை நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் மகாலட்சுமிக்கு உகந்த மொச்சை, அதுவும் பச்சை கலரில் இருக்கக்கூடிய மொச்சை இல்லைன்னா பச்சை பயிறு, இது ரெண்டில் சுண்டல் மாதிரி செய்து நெய்வேத்தியம் வந்து படைத்து வழிபாடு வந்து செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மொச்சை அப்படி இல்லைன்னா பச்சை பயிறு, இது ரெண்டில் ஏதாவது ஒன்றை வந்து சுண்டல் மாதிரி தயார் பண்ணி அதை வழிபாடு வந்து செய்யணும். அதை வழிபாடு செய்து நாளை நாள் உணவாக ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துக்கொள்ளும். இது மாதிரி செய்யும் போது வீட்டில் நேர்மறை எண்ணங்களும் உருவாகும். அட் the same time உடலில் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் உருவாகும். அதனால் நாளை நாள் கண்டிப்பாக பெண்கள் எடுத்துக்க வேண்டிய இதில் இது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சுண்டல் நாளை நாள் செய்யும்போது தயவு செய்து பச்சை மிளகாயை பயன்படுத்தாதீங்க. பச்சை மிளகாய் இல்லாமல் காரத்துக்கு வரமிளகா பயன்படுத்துங்க. இந்த கிளைமேட்க்கு வரமிளகாவை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா ஓவர் ஜில்லா இருக்கும்போது பச்சை மிளகாய் எடுக்கும்போது அது நமக்கு சூடை ஏற்படுத்துவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சூடு ஏற்படாமல் இருக்கணும்னா நாளை நாள் உணவில் பச்சை மிளகாயை தவிர்த்துட்டு வரமிளகாயை தான் பயன்படுத்தணும். மிளகுத்தூளை கூட லைட்டாக பயன்படுத்தலாம். வேறு எதுவும் மசால்கள்லாம் வந்து அதிகம் நாளை நாள் சேர்க்கக்கூடாது. இதை நாளை நாள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பெண்களுக்கு எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நாளை நாள் மார்கழியுடைய முதல் வெள்ளி அப்படிங்கிறதுனால பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. அங்கு தாயாருக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். அந்த பூஜையில் உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா இல்லத்தில் சுபிட்சம் நிலைத்து இருக்கும். அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். பால் எங்களால் வாங்கி கொடுக்க முடியாதுங்கிறவங்க ஒரு குடம் நிறைய சுத்தமான தண்ணீர் கொடுத்தா கூட ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் பண்ணால் கூட வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். அதனால் மறக்காமல் அதை செய்ய பாருங்கள். நாளை நாள் சமையலில் பச்சை மிளகாவை பயன்படுத்தக்கூடாது, வரமிளகா தான் பயன்படுத்தணும். நாளை நாள் நீங்கள் கோவிலுக்கு போனாலும் போவாட்டியும் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணியே ஆகணும். இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டை நீங்கள் சமாளித்து நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கணும்னா இதுதான் கரெக்டு என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
எல்லா நாளுமே நம்மளால் பச்சை மிளகா வந்து பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக வெள்ளிக்கிழமையாவது ஒரு நாள் பயன்படுத்தாமல் இருந்து தப்பிச்சுக்குங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.